Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் முக்கியமாக இனிய பாரதியின் கைது தொடர்பாகவும் அவருக்கும் karuna அம்மானுக்கும் மஹிந்த அணிக்கும் என்ன தொடர்பு என்ற அடிப்படையில் தான் இந்த காணொளி அமையப் போகிறது. வருங்காலத்தில் யார் யார் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு ஒரு விளக்கமான ஒரு காணொலியாக தான் இது இருக்கப் போகிறது. குறிப்பாக இந்த இனிய பாரதி என்பவர் karuna அம்மான் என்று அழைக்கப்படுகின்ற கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த விநாயகமூர்த்தி முரளிதரன் என்பவரின் வலதுகை அல்லது முக்கிய தளபதியாக இருந்தவர் தான் இந்த இனிய பாரதி என்பவர். குறிப்பாக இவர் ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை எடுத்து நோக்கினால், இளைஞர் யுவதிகளை கடத்தி சென்று காணாமல் ஆக்கினார் மற்றும் முன்னைய பாராளுமன்ற உறுப்பினர், தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்த முன்னைய பாராளுமன்ற உறுப்பினர் கேப்டன் சந்திரநேருவின் கொலை வழக்கில் இவருக்கு சம்பந்தம் இருக்கு என்றதன் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வந்துள்ளன. இவரின் கைதின் தொடர்பாக karuna அம்மானுக்கு என்ன தொடர்பு என்று பார்த்தால், இந்த karuna அம்மானின் நெருங்கிய கூட்டாளியாகத்தான் இவர் இருந்தார். karuna அம்மான் சொல்வதைத்தான் இவர் செய்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு பரவலாகவே பேசப்பட்டு வந்த ஒரு விடயம்தான். இந்த karuna அம்மான் யார் என்று பார்த்தால் எல்லோருக்கும் தெரிந்த விடயம்தான். ஆரம்ப காலத்தில் விடுதலை புலிகளுடன் இணைந்து செயற்பட்டவர். பிற்பட்ட காலங்களில் அவர்களுடன் முரண்பட்டு வெளியே வந்து அவர்களுக்கு எதிராக செயற்பட்ட ஒரு நபர். அரசாங்கத்தின் சார்பாக விடுதலை புலிகளுக்கு எதிராக கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒரு செயற்பட்ட ஒரு ஆயுத குழு கேஸ் ஆயுத குழுக்களை சேர்ந்த ஒருவர் தான் இந்த karuna அம்மான் என்ற விடயம் எல்லோருக்கும் தெரிஞ்ச விடயம். இவர் மீது அப்பொழுது யுத்த காலத்தின் போது பல்வேறுபட்ட ஒரு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த தமிழ் மற்றும் முஸ்லீம் இளைஞர்கள் யுவதிகள் காணாமல் ஆக்கப்பட்டதற்கு இவருக்கு பாரிய பங்கு உண்டு என்ற அடிப்படையில் இவருக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டே வந்தது. ஆனால் ஆட்சி அதிகாரங்களுடன் இருப் இருப்பவர்களுடன் நெருங்கிய உறவில் இவர் இருந்தார் என்ற ஒரு அடிப்படையில் இவர் சுதந்திரமாக செயற்பட்டார் என்ற ஒரு விமர்சனமும் இருக்குது. இந்த சூழ்நிலையில் தான் இந்த இனிய பாரதியின் கைது இடம்பெற்றிருக்கு. வருங்காலத்தில் அவரின் அந்த இனிய பாரதியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் karuna அம்மான் மற்றும் மஹிந்த அணி கூட கைது செய்யப்படலாமா என்ற ஒரு சந்தேகம் எழுந்துள்ளது. அண்மையில் கூட pillaiyan அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் கைது செய்யப்படுவதும் பிணையில் விடுவிக்கப்படுவதும் சாதாரணமாக நடக்கிற ஒரு விடயம்தான். ஆனால் இந்த கைதானது தொடர்ச்சியாக நீண்டு நிலைக்கும் என்று நம்பப்படுகிறது. ஏனென்று பார்த்தால் அவருக்கு எதிரான வாக்குமூலங்கள் அல்லது ஆதாரங்கள் வலுவாக உள்ளது. அல்லது அனுர அரசாங்கமானது அவரை விடுதலை செய்யும் எண்ணத்தில் இல்லை என்பதை தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
அண்மையில் பல அமைச்சர்மார், பல எம்பிக்கள், முன்னாள் எம்பிக்கள் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். எதற்காக? இந்த ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில். இதன் அடிப்படையில் இந்த இனிய பாரதியும் இன அழிப்பை மேற்கொண்டார் என்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது வந்து ஒரு ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விடயம்தான். ஆனால் நாங்கள் பெருமளவில் இதை வரவேற்க முடியுமா என்று பார்த்தால் இல்லை. ஏனென்றால் இன அழிப்பை செய்தவர்கள் பாரிய அளவில் வெளியே சுதந்திரமாக சுற்றித் திரிகிறார்கள். அவர்கள் எப்பொழுது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார்களோ அன்றுதான் நாங்கள் நிம்மதி கொள்ளலாம், இந்த இன அழிப்பை செய்தவர்கள் சிறைவாசம் அனுபவிக்கிறார்கள் என்று. ஆனால் அப்பொழுதுதான் நாங்கள் அனுர அரசாங்கத்தின் மீது முழுமையாக நம்ப முடியும், இந்த இன அழிப்பை செய்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள், அப்போ இன அழிப்பு தொடர்பாக அரசாங்கம் சரியான முறையில் செயற்படுகிறது என்பதனை நாங்கள் நம்பிக்கை கொள்ளலாம். அதுவரையும் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், இந்த இன அழிப்பு விடயத்தினை எவ்வாறு அனுர அரசாங்கம் கையாளுகிறது என்பதனை. இது இவ்வாறு இருக்க எல்லோருக்கும் தெரிந்த விடயம், டக்ளஸ் தேவானந்தா மீது பாரிய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. அண்மையில் கூட ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் தன்னுடைய கருத்தில் சொல்லியிருந்தார், இந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் பல கொலைகள் கொள்ளைகளுக்கு உடந்தையாக இருந்தார், நேரடியாக அவர்தான் செய்தார் என்று கூட ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் கூட சொல்லியிருக்கிறார். ஆனால் அதற்கு எந்த ஒரு விசாரணையும் இதுவரை நடைபெறவில்லை. அதாவது டக்ளஸ் தேவானந்தாவிற்கு எதிராக எந்த ஒரு விசாரணைகளும் இதுவரைக்கும் முன்வை முன்னெடுக்கப்படவில்லை. இவ்வாறு இவ்வாறான சூழ்நிலையில் தான் இன்று டக்ளஸ் தேவானந்தாவின் கூட்டாளி, ஒரு காலத்தில் யுத்த காலத்தில் டக்ளஸ் தேவானந்தாவுடன் நெருங்கி இருந்த அவருடைய கூட்டாளி ஒருவர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிராக ஒரு வாக்குமூலத்தை வழங்கியிருக்கிறார், அல்லது அவருக்கு எதிராக ஒரு கருத்தை வழங்கி வழங்கியிருக்கிறார். என்னவென்று பார்த்தால் எல்லோருக்கும் தெரியும் இந்த செம்மணி பிரச்சனை. இந்த செம்மணி பிரச்சனையானது கிருசாந்தினி கொலை வழக்கின் மூலம்தான் வெளி உலகுக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த செம்மணி பிரச்சனைக்கு முக்கிய காரண கர்த்தாவாக இருப்பவர் டக்ளஸ் தேவானந்தா, ஈபிடிபி கட்சியினர் என்று சந்திரகுமார் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். யார் இந்த சந்திரகுமார் என்பது எல்லோருக்கும் தெரியும். டக்ளஸ் தேவானந்தாவின் நெருங்கிய கூட்டாளி. அவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்படுவாரா, வட பகுதியில் இன அழிப்பை மேற்கொண்டார் என்ற அடிப்படையில் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாரா என்பதனையும் நாங்கள் பொறுத்து இருந்துதான் பார்க்க வேண்டும். இவ்வாறான கைது நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளும் பட்சத்தில் தமிழ் மக்கள் அனுர அரசாங்கத்தின் மீது பூரண நம்பிக்கை கொள்ளலாம். அதுவரை அனுர அரசாங்கத்தின் செயற்பாடுகளை வெளியிலிருந்து பார்த்து கொண்டிருப்பது தான் தமிழ் மக்களுக்கு நல்லது, அல்லது இலங்கை மக்களுக்கு நல்லது. இதன் அடிப்படையில் இன்னொரு விடயத்தை முக்கியமாக எடுத்து நோக்க வேண்டும், இந்த பயங்கரவாத தடை சட்டம்.
இந்த பயங்கரவாத தடை சட்டம் இலங்கை திருநாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பாரிய இடையூறாக இருக்கிறது. வெளிநாட்டு வாழ் இலங்கை புலம்பெயர் தமிழர்கள் முக்கியமாக இந்த முதலீடுகளை இலங்கையில் மேற்கொள்வதற்கு தடையாக இருப்பது இந்த பயங்கரவாத தடை சட்டம். அவர்கள் பயங்கொள்கிறார்கள், நாங்கள் இங்கு மீண்டும் வந்தால் எங்களை கைது செய்வார்களோ இந்த சட்டத்தின் அடிப்படையில். இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் பட்சத்தில் மனித உரிமைகள் மற்றும் பெருமளவில் பாதுகாக்கப்படும். அப்போ இன்றைய அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கிறது செப்டம்பர் மாதத்துக்குள் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று. ஒரு சில ஆளுங்கட்சி தரப்பினர் இதை குறிப்பிட்டாலும் ஒரு சில ஆளுங்கட்சி தரப்பினர் இதற்கு மாற்றீடாக இன்னொரு சட்டம் உருவாக்கப்படும் என்று கூட அவர்கள் தெரிவித்து இருக்கிறார்கள். என்றால் தேசிய பாதுகாப்பு முக்கியம் என்பதன் அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். ஆயினும் பயங்கரவாத தடை சட்டம் முக்கிய முழுமையாக நீக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இது பயங்கரவாத தடை சட்டமானது தற்காலிகமாக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். இதனை இன்று வரை யுத்தம் முடிந்து இவ்வளவு காலமும் பயங்கரவாத தடை சட்டத்தின் அடிப்படையில் மக்களின் உரிமை குரல் நசுக்கப்படுகிறது, ஊடக சுதந்திரம் நசுக்கப்படுகிறது. ஆகவே இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் பட்சத்தில் மக்களின் கருத்து சுதந்திரம் கூட பாதுகாக்கப்படும். இதன் அடிப்படையில் வெளிநாட்டு வாழ் உறவுகள் மீண்டும் இலங்கைக்கு வரலாம். இலங்கைக்கு வந்து பல முதலீடுகளை மேற்கொள்ளலாம். பொருளாதார அபிவிருத்தி கூட இலங்கைக்கு ஏற்படும். குறிப்பாக வடகிழக்கு பகுதியில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் பட்சத்தில் வளர்ச்சி காணும் வடக்கு கிழக்கு கூட. ஆகவே இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை அரசாங்கம் எவ்வாறு கையாளப் போகிறது? பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக நீக்கப்படுமா அல்லது சிறு பகுதி நீக்கப்படுமா அல்லது இந்த பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக நீக்கப்பட்டு இன்னொரு சட்டம் உருவாக்கப்படுமா என்பதனை கூட நாங்கள் பொறுத்து இருந்து தான் பார்க்க வேண்டும். அனுர அரசாங்கத்தின் முக்கிய பிரச்சாரமாக இருந்தது இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று. ஆனால் ஆட்சிக்கு வந்து இவ்வளவு காலமாகி இன்னும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை. வருங்காலத்தில் எப்பொழுது இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அல்லது செப்டம்பர் மாதம் அனுர அரசாங்கம் அறிவித்தது போல் இந்த பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக நீக்கப்படுமா என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து செப்டம்பர் மாதம் வரை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆகவே இவ்வாறான தகவல்களை அறிந்து கொள்ள muspaththi சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.